வணக்கம், பரமசிவங்க. வந்து சேரன் ட்ரேடர்ஸ் வந்து தைக்கிற நூல் வியாபாரம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு இணை நிறுவனம் தான் வந்து sri madhura silks. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைலில் ஒரு ரீட்டைலுக்கான ஒரு ஃபினிஷ்டு கூட்ஸாக வியாபாரம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்த முதல் நிறுவனம் இதுதான். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது ஆரம்பித்தோம், sri madhura silks அப்படின்ட்டு. அது வந்து இப்போது லினன் க்யூப்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போது இப்போ மூணு வருஷம் ஆச்சு. அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் நேரடியாக, அதை நானே பார்த்துக்கிறேன். madhura silks வந்து வந்து என்னுடைய இல்லத்தரசி கனிமொழி, இவங்க தான் இதையே பார்த்துக்கிறாங்க.
வணக்கம்.
உங்களுக்கு இதை பற்றின ஒரு என்னென்ன ஐட்டம், துணி என்ன எப்படி எடுக்கிறாங்க, என்ன இது என்னென்ன வெரைட்டிஸ் வந்து இங்கே கிடைக்கி அப்படிங்கிறதெல்லாம் கனிமொழி வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க.
வணக்கங்க. நான் sri madhura சில்க்ஸ்லேருந்து கனிமொழி பேசுகிறேனுங்க. madhura silks தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. பதினஞ்சு வருஷமாக என் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு first of all I very thankful to you all. இப்போ நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வேணும். ஒருத்தருக்கு வந்து வந்தாங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெட் மெட்டீரியல்ஸும் வெரைட்டிஸும் வேணும். அவங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரி வேர் பண்ணிட்டு போவாங்க சார். இது எல்லாமே ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட எடுத்து ஸ்டிச்சிங் கொடுத்தது. பனாரஸ் சாரிங்க சார். இது பனாரஸ் ஆன்டிக் ஜரியில் இருக்குது. இது பல்லு, தென் பிளெயின் பார்டரில் ப்ளவுஸ் வருங்க சார். இது இது ஒரு சாரீ, ஒரு டைப் ஆஃப் பனாரஸ் சாரீ அவங்க எடுத்திருக்கிறாங்க. டூபியான் சில்க்குங்க சார். ஆன்டிக் பார்டரோட மெரூனில் வந்திருக்குது. Then contrast border, sorry contrast border blouse and பல்லுவோடு இருக்குது. பனாரசி டசர் இதான் சாரீங்க. பனாரசி சாரீ, ஆன்டிக் பல்லு. இது கலர் காம்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரா சில்க் சாரீங்க. கான்ட்ராஸ்ட் பல் pallu and blouse, brocade blouse. Madhura silks பற்றி சொல்லணுன்னா உங்களோட சப்போர்ட்னாலையுமே ஆதரவுனாலையும் தான் இன்றைக்கி வரைக்கும் நீடிச்சிருக்குது. madhura silks இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தாராபுரம் ரூட்டில் ஒரு கட்குள்ளே தான் இருக்குது. It's not in main road. So அதுலேயுமே ஒரு போர்டு இல்லாத ஒரு பில்டிங்கில் ஓடுறதுங்கிறது வந்து வெரி கிரேட்.
இது காரணம் நீடித்த உங்களுக்கும் எனக்குமான உறவுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அதுக்காக உங்களுக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஒரு பெரிய thanks சொல்லணும். சில்க் இது ஒரு கைண்ட் ஆஃப் சில்க்குங்க சார்.
ஓ, அது ஒரு பெயர்.
ஆமாங்க, காஞ்சிபுரம்.
ஓ, பட்டு பட்டுல அது ஒரு வகை.
ஆமாம், காஞ்சிபுரம் எல்லாம் சொல்கிற மாதிரி இதுக்கு பேர் இக்கத்துங்க சார்.
ஆ. ஓ,
ப்ரொக்கேட் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட வருதுங்க.
ஜாக்கெட்டோட வந்துடுது.
ஆமாங்க சார்.
Okay okay.
Rate வந்து ரொம்ப மினிமலைஸ் தாங்க சார். டூ தௌசண்ட் தான் வருது இது. டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஓ, ரெண்டாயிரம் ரூபாய் தான் பட்டு.
ஆமாங்க சார்.
ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மே இந்த ரேட்டுங்கிற இந்த ரேட்டுக்கு இந்த சாரீங்கிறது வந்து ரொம்ப ரீசனபிள்ங்க சார். இப்போ சல்வார் கலெக்ஷன்ஸ் பார்க்குறேங்க.
ஸ்டார்ட்.
இது பட்டர் சில்கில் ஒரு சட்டிலாக அழகான எம்ப்ராய்டிங் சல்வார்ஸ், ரொம்ப ரிச்சாக எம்ப்ராய்டிங் ஓட இருக்கிற ஒரு ஷால் ஐட்டம். தென் இது வந்து சந்தேரிங்க, சந்தேரி சல்வார் ஆர்கன்ஸா ஷாலோட ரொம்ப அழகாக இருக்குங்க. சிம்மர் சந்தேரி சல்வாரில் உங்களுக்கு நெக் ஒர்க்கோடு இருக்குது. இது எல்லாமே சின் பார்ட்டி வேர்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு வித் பனாரசி ஆர்கன்ஸா ஷால். உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து என்னென்னா யூனிக் கலெக்ஷன்ஸ், தரம், அதுக்கான பட்ஜெட்டு, ரேட் இதெல்லாம் இருக்கிறனால தான் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வர்ற அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சட்டில் கலர்லேங்க வித் ஆர்கன்சி கட் ஒர்க் ஷாலோடு இருக்குது பாருங்கள். துப்பட்டாவோட ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெகுலர் வேர்க்கான ஐட்டம் லினன் லினன் சல்வார்ஸுங்க. இது ரா சில்க்குங்க. ரா சில்கில் சின்ன எம்ப்ராய்டிங்கோட ரெகுலர் வேர் தானுங்க. இதெல்லாம் ரீசனபிள் ரேட்டில் வரும். இதெல்லாம் இது குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தக்க வச்சுக்கணுங்கிறக்காகவே நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நிறைய சோர்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு நல்ல அழகான எல்லோ கலரில் கான்ட்ராஸ்ட் ரெட்டில் ப்ரொக்கேட் ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டெய்ஸி டெசரில் வந்து ஃபுல்லாக குட்டி குட்டி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி. இதுவும் ஒரு டசர் சாரி தானுங்க, பியூர் டசர் சாரி. இதான் பல்லு blouse, printed blouse. Kota saree. Kota சாரியில் அழகாக பீடில் கட் ஒர்க்கோடு வரும். Easy wear. All over India எங்கெங்கே யூனிக் கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், குவாலிட்டியாக எப்படி கிடைக்கும், ரீசனபிள் ரேட்டில் எப்படி கிடைக்குங்கிற தேடலில் தான் பதினஞ்சு வருஷ பயணம் போயிருக்குது. நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா salwar materials, customised fabric blouses, ச மேக்ஸிக்கான ப்ளவுசஸ், sarees நிறைய இருக்குங்க. சாரீஸில் வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாரீ இருக்குது, லினன்ஸ் இருக்குது, லினன் பை சில்க் இருக்குது, ஆர்கன்ஸா இருக்குது, ஆர்கன்ஸாவாலேயே சில்க் இருக்குது, பனாரசி ஆர்க ஆர்கன்ஸா இருக்குது, ரிஷம் இருக்குது.
ஆல் ஓவர் இந்தியா கலெக்ஷன்ஸ் நிறைய
யா ஆல் ஓவர் இந்தியாஸில் என்னென்ன வெரைட்டிஸ் என்னென்ன ஸ்டேட்டில் வந்து யூனிக்கோ அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
என்னென்ன பூரா நல்லா மெட்டீரியல் நல்லா தரமாக இருக்கும்.